சீடன் என்று நாம் சொல்கின்ற போது கற்றுக்கொள்பவன் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது முற்காலத்தில் இருக்கின்ற குரு சிஷ்யா முறையை நாம் நினைத்து கொள்ளலாம். தற்காலத்திலே இருக்கிற ஆசிரியர் மாணவன் என்ற முறையையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சீடன் என்ற வார்த்தையினுக்கு டெஃபினிஷன் நாம் பார்க்கின்ற போது, எவன் ஒருவன் ஒரு ஆசிரியரின் பள்ளியில் சுதந்திரமாக சேர்ந்து அவரது கருத்துகளிலே பங்கு கொள்கிறானோ அவன் சீடன் எனப்படுவான் என்று சொல்லப்படுகின்றது. புதிய ஏற்பாட்டை நாம் படிக்கின்ற போது சுமார் 260க்கும் அதிகமான இடங்களிலே சீடன் என்ற வார்த்தை அல்லது சீடத்துவத்தை குறித்த செய்திகள் சொல்லப்படுகிறது. இவ்வளவு முறை அல்லது 260 முறை இந்த சீடத்துவத்தை குறித்து புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் சீடத்துவத்தினுடைய முக்கியத்துவம் இங்கு வலியுறுத்தப்படுகின்றதை நாம் பார்க்கிறோம். சீடன் அல்லது ஆசிரியர் மாணவன் என்று எடுத்துக்கொள்கின்ற போது இந்த ஆசிரியருக்கும் மாணவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஒருவருடைய எண்ணங்கள், கருத்துக்கள், மனதை புரிந்து கொள்வதற்குரிய நல்ல வாய்ப்புகள் அங்கு கொடுக்கப்படுகின்றது. சீடத்துவத்தினுடைய மதிப்பு என்று நாம் எடுத்துக்கொள்கின்ற போது ஒரு குருவினுடைய எண்ணங்களை, கருத்துக்களை சீடன் தன்னுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகின்றவனாக இருக்க வேண்டும். குருவினிடமிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்வான், அறிந்து கொள்வான், புரிந்து கொள்வான். இவைகளையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே உள்வாங்கி அதை அவன் வாழ்கின்ற சமுதாயத்திலே வெளிப்படுத்துகின்றவனாக, தன்னுடைய செயலிகளின் மூலமாக வெளிப்படுத்துகின்றவனாக இருக்க வேண்டும். அதிலே தான் சீடத்துவத்தினுடைய மதிப்பு அடங்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். சிறப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்கின்ற போது, இயேசுவை பின்பற்றுதல் என்பது அவரை போல நடப்பது, அவருடைய படிப்பினைகளை நாம் ஏற்றுக்கொள்வது, செவி மடுப்பது மற்றும் அவரை போல தியாக வாழ்வை இந்த உலகத்திலே வாழுவது என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே சொல்கிறார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே நீங்கள் என் சீடராய் இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். தன் சிலுவையை எடுக்கவில்லை என்றால் எனக்கு சீடனாய் இருக்க மாட்டான் என்று ஆண்டவர் சொல்கிறார். என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைக்கிறவன் பிரவேசிப்பதில்லை. இயேசப்பா சொல்றாரு, சிலுவையை எடுத்துக்கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீடனாய் இருக்க முடியாது என்று சொன்னார். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அனுதின வாழ்க்கையிலே இந்த உலகத்திலே பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு. அவைகளை ஆண்டவரோடு இணைந்து மேற்கொள்ள வேண்டும். நான் என்னுடைய சுயபலத்திலே அதை மேற்கொள்வேன் என்றால் வீழ்ந்து விடுவேன். கர்த்தரை நான் உறுதியாக பிடித்து கொண்டு கர்த்தரோடு ஆண்டவரோடு பயணிக்கின்ற அனுபவத்திலே நான் முன்னேறி செல்கின்ற போது நீதிமானுக்கு வரும் உபத்திரவங்கள் அநேகமாயிருக்கும். ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிப்பார் என்று திருமறை சொல்கிறதை பார்க்கிறோம். தானியேலை சிங்கத்தின் வாயிலிருந்து காத்த ஆண்டவர், இந்த பவுலடியாரை பல பாடுகளின் மத்தியிலே காத்த கர்த்தர் என்னையும் உங்களையும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்குள்ளாக நாம் வாழ்கின்ற போது, ஆண்டவருக்குள்ளாக வாழ பிரயாசப்படுகின்ற போது நம்முடைய வாழ்வை ஆண்டவர் காத்துக்கொள்வார் என்பதில் எந்த வண்ணமான சந்தேகமும் இல்லை.